KS Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. 1/7/2025ங்க. இன்றைக்கி விற்பனை பதிவு வந்து பார்த்திங்கன்னா இரண்டு விற்பனை பதிவுகள் இன்றைக்கி வருங்க. இன்றைக்கி வந்து காலையில் போட்டிருக்க விற்பனை பதிவு ஒரு 4 விற்பனை பதிவு இருக்குதுங்க. இந்த விற்பனை பதிவில் ஒரு குறா நல்ல சுத்தமான மில்க் வெயிட்டில் வரக்கூடிய நல்ல கொண்டித்தனமாக இருக்கக்கூடிய கன்றுங்க. பால் மேலே காளை கன்று, குறா கன்றுன்னு சொல்லாங்க. பியூர் ஒயிட்டு, கருப்பு நிறமே வராதுங்க. சுத்தமான எப்போவுமே பியூர் ஒயிட்டாக இருக்கக்கூடிய கன்று. மயிலக்கண்ணாக இருந்தால் உங்களுக்கு கருக்க மயிலை போட்டுக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா என்ன வயசு ஆனாலும் சுத்தமான இந்த வெண்மையான நிறத்தில் இருக்கக்கூடிய கன்று, சுத்தமான பால் மேலை கன்று, குறா கன்று, நல்ல கொம்பு தலையில் நண்டு சிலையாட்டக்கூடிய கன்றுங்க. ஒரு காங்ரிஜ் கிடாரி கன்று வருதுங்க. ஒரு செவலை மாடு சென மாடு வருதுங்க. மறுபடியும் ஒரு காராம்பஸ் கிடாரி இருக்குதுங்க. விற்பனை பதிவு முழுமையாக பாருங்கள். எந்த வீடியோவில் என்ன விற்பனை பதிவு போட்டிருந்தாலும் கண்டிப்பாக விலை நிலவரத்தை சொல்லாமல் போடுறதில்லை, அதோட விவரங்களையும் நம்ம சொல்லாமல் போடுறது இல்லைங்க. சேனலில் எந்த வீடியோ விற்பனை பதிவு பார்த்தாலும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஓட்டி விடாமல் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு உண்டான தெளிவான விளக்கம், நம்மளும் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது புரியும். நீங்களும் தெளிவுபடுத்தி வாங்குறவங்க வாங்கிக்கலாமுங்க. வீடியோ பதிவில் முதலாவது பார்த்துட்டு இருக்கிறது ஒரு 10 மாதமான சுழி சுத்தமான நல்ல பியூர் ஒயிட்டு, நல்லா ரட்டநாடி உடம்பு, நந்து சிலையாட்டக்கூடிய கன்று, பால் மேலை கன்று, நல்ல பால் மேலைங்கிறது இல்லை, சுத்தமான பியூர் ஒயிட்டில் வரக்கூடிய வெண்மையான நிறத்தில் வரக்கூடிய குறா கன்று, காளை கன்றுங்க. அதாவது குறா கன்று காளை கன்று அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே அந்த கற்காய் அப்படிங்கிறத போடாது, சுத்தமான வெண்மையான நிறத்திலேயே தான் இருக்குங்க. அதை பல்லு சேர்ந்து மாடோட ஆயுள் காலம் முழுவதும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பியூர் வெண்மையிலேயே இருக்கும். அதிக அளவில் கேட்டிருந்த நண்பர்கள் வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குமுங்க. நல்ல துடிப்பாக இருக்கும். ஜல்லிக்கட்டுக்கு இந்த எருதாட்டத்துக்குள்ள பழக்கிறதுக்கு அதிக அளவில் கேட்குறது இந்த குறா கன்று கேட்குறீங்க. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குமுங்க. ரட்டத்துக்கு அமைப்பு இருக்கும். நான் உங்களுக்கு மாடு வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே பால் குடி மறந்துருச்சுங்க. நல்லாமே வந்து தீவனம் மட தீவனம் கொடுத்து தெளிவாக நம்ம வளர்த்தணும் அப்படின்னு நல்லா ஒரு ரெட்டத்து அமைப்பில் நல்லா ரெட்டை நடியான மாடாக வந்து சேரக்கூடிய அளவுக்கு கன்று நல்ல வெயிட்டு கணத்தில் எலும்பு கணத்தில் இருக்குதுங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 29,500 சொல்லியிருக்கிறோமுங்க. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. நம்ம இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம், காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் 25வது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. இன்னொரு ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தீங்க அப்படின்னா 10வது கிலோமீட்டரில் காப்பரமத்தி அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. ரெண்டு இடத்துலையுமே மாடுகள் கன்றுகள் இருக்கும். நேரில் வந்து பார்க்குறவங்க தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்துக்கலாம். நேரில் வர முடியாத நண்பர்கள் எப்பவும் போல் நீங்கள் வீடியோ முழுமையாக பார்த்துட்டு அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா ஜாயிண்ட் வாடகையில் எல்லா ஊர்களுக்கும் 100% தெளிவான பாதுகாப்பான வாகன வசதியில் ஏற்றி கொண்டாந்து உங்கள் இடத்துல இறக்கி கொடுக்க வரைக்கும் முழு பொறுப்பு நம்ம எடுத்துக்கிறோமுங்க. ரெண்டு இடத்துக்குமே நேரில் வர மாதிரி இருந்தால் காலையில் 6 மணிலேருந்து நீங்கள் சாயந்தரம் 6 மணி வரைக்கும் நேரில் வந்துக்கலாமுங்க. நேரில் வர்றவங்க எப்போவுமே காலையில் 6 மணிக்கு மேலே நீங்கள் சாயந்தரம் 6 மணிக்கு உள்ளே வந்துட்டிங்கன்னா உங்கள் சௌகரியமாக இருக்கும். அதே மாதிரி வீடியோவில் போட்டிருக்கிற மாடுகள் கன்றுகளை எங்கே இருக்குது, எந்த ஃபார்மில் இருக்குது அப்படிங்கிறத தெளிவாக கேட்டு வந்துடுங்க.
இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறதுங்க ஒரு காங்கிரஸுக்கும் காங்கை மாட்டுக்கு பிறந்த ஒரு கிராஸ் கன்று கிடாரி கன்றுங்க. கொம்பு ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா முகத்தில் காங்கை மாடாட்டு இருக்கும். மற்றபடி நிறத்தில் அந்த உடல் அமைப்பில் காதமைப்பு எல்லாமே வந்து இந்த காங்கிரஸ் வட இந்திய மாடு அப்படியே வந்து ஜெராக்ஸ் அப்படியே விழுந்துருக்குங்க. காங்கை மாட்டுக்கு வட இந்திய ஊசி போட்டு பிறந்த கன்றுங்க. சுத்தமான A2 milk வேணும்னா இந்த கன்றை தேர்வு செய்யலாம். மடிகாம்பு சுத்தமாக இருக்கும், நல்லா குணவனத்தில் இருக்குதுங்க. கன்று நல்லா பெருவிட்டு கண்ணாக வந்து சேரும். சுழி சுத்தம் தெளிவாக இருக்குது. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்புண்டு கேட்டுடுங்க. அதே மாதிரி இந்த கன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே விற்பனை பதிவு போட்டிருந்த கன்று தானுங்க. நண்பர்கள் தான் வாங்கிட்டு போயிருந்தாங்க. கொஞ்சம் பார்க்க முடியாத சூழ்நிலை அப்படிங்கிறங்காட்டி வந்து மீண்டும் வந்து நம்ம கொண்டாந்து விட்ருக்குறாங்க விற்பனை செய்ய சொல்லி. இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது 19,000 ரூபாய்ங்க. நல்ல குணவனமாக இருக்கும். மாடு பெருவெட்டு மாடாகுங்க. சுழி சுத்தமாக இருக்கும். பற்கள் 8 பற்கள் தெளிவாக இருக்கும். மடிகாம்பு சுத்தம் தெளிவாக இருக்குங்க. வேணும்னா ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் எடுத்துகிட்டு வேணுங்கிறவங்க பார்த்து வாங்கிக்கலாமுங்க. விற்பனை வீடியோவில் மூணாவது நம்ம பார்த்துட்டு இருக்கிறதுங்க. நம்ம நேற்று போட்டிருந்த செவலை மாடுங்க. அதாவது சினை உறுதிப்படுத்திட்டு இன்றைக்கி விற்பனை பதிவு போடலாம் அப்படிங்கிறக்காக சொல்லியிருந்தோமுங்க. இதோட கன்று வந்து பார்த்திங்கன்னா நல்ல திமிரான கன்று, பூச்சிக்காலைக்கு ஏற்ற தெளிவான கன்று, சுழி சுத்தமான கன்றுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மாடு இப்போது ஏற்கனவே 3 கன்று போட்டுருச்சுங்க. வயிற்றில் இப்போ சினையாக இருக்கக்கூடிய கன்று 4வது கன்று. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. யார் வேணாலும் கறந்துக்கலாம். நேரம் ஒரு 2 லிட்டர் பால் அப்படிங்கிறதெல்லாம் அசால்ட்டாக கறக்கக்கூடிய அளவுக்கு நல்ல மாடு. அதே மாதிரி வருஷம் ஒரு கன்று, நல்ல தெளிவான கன்று, குவாலிட்டியான கன்னாக இறங்கக்கூடிய அளவுக்கு மாட்டில் குவாலிட்டியான மாடுங்க. இதோட கன்னை வந்து நேற்று பார்த்துருப்பீங்க. குவாலிட்டியான கன்று. போனைத்து வந்து பார்த்திங்கன்னா கிடாரி கன்றுங்க. தலையீத்தில் ஒரு காளை கன்றுங்க. அந்த காளை கன்று இப்போ ஒரு பூச்சிக்கிட்ட ஒரு இடத்துல இருக்குது. நல்ல ஒரு 4 புல் காளையாக இருக்குது. இந்த மாட்டை பொறுத்தளவுக்கு நெட்டு நீளம், உயரத்தில், ரெட்டத்து அமைப்பில், மடிகாம்பு சுத்தத்தில் கறவைக்கு காலணைக்க வேண்டியது இல்லைங்க. தற்போது வந்து பார்த்திங்கன்னா காங்கேயம் காளைக்கு நசிர்க்கப்பட்டு 5 மாதம் சினை நிறைவாயிருச்சுங்க. வேணுங்கிறவங்க மாட்டை வந்து நீங்கள் தாராளமாக எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். மேய்ச்சலுக்கோ குணவனத்துக்கோ ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறக்கோ எந்த தொந்தரவும் இல்லாத ஒரு செவலை மாட்டில் நல்ல பெருமாடாக வேணும்னா, கன்று நல்லா வளமாக வரக்கூடிய மாடாக வேணும்னா எடுத்துக்கலாமுங்க. மாடு சுழி சுத்தமாக இருக்கும். பற்கள் 8 பற்கள் தெளிவாக இருக்குங்க. போட்டால் 4வது கன்றுங்க. கறவைக்கு காலணிக்க வேண்டியதில் 4 காம்புலையும் தெளிவாக பால் வருது. ஒரு மாடு இருந்தாலும் நல்லா லட்சணமான மாடாக வீட்டில் வச்சுருக்கிறதுக்கு இந்த மாடு இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டைப்பான மாடுகள் பிடிக்குங்க. இந்த மாடு யாருக்கு பிடிக்குதோ நீங்கள் விருப்பப்பட்டு எடுக்கிற மாதிரி தாராளமாக எடுத்துக்கலாம். விற்பனை விலை நிலவரம் பார்த்தீங்கன்னா ஒரு 60 ரூபா பட்ஜெட்டில் வரும். மாடு வந்து பார்த்திங்கன்னா தற்போது 5 மாதம் சினை வந்து நம்ம உறுதி செஞ்சாச்சுங்க. தெளிவாக நம்ம நேற்று பார்த்துட்டோம். நேற்று வீடியோவில் நிறைய கேட்டிருந்தீங்க. இன்றைக்கி வீடியோவை பார்த்துட்டு விருப்பம் இருக்கிறவங்க கேட்குறவங்க கேட்கலாம். விற்பனை விலை 60,000 ரூபா பட்ஜெட்டில் முன்ன பின்ன வரும். மாடு குவாலிட்டிலையும் மடிகாம சுத்தத்துலேயும் கறவைக்கு காலணைக்காமல் கறக்கறக்கும் எந்த ஒரு தொந்தரவும் இல்லாத மாடுங்க.
இந்த மாடு வந்து இன்றைக்கி சந்தை நிலவரமாக, அதாவது வந்து சாதாரணமாக நீங்கள் ஒரு சந்தை நிலவரத்தை விற்றாலுமே வந்து இன்றைக்கி வெறும் மாடு செனை இல்லாமல் விற்றாலும் ஒரு 55லேருந்து 58 ரூபா 60 ரூபாய்க்கு தாராளமாக விற்கக்கூடிய அளவுக்கு மாடு பெருவெட்டு இருக்குது. இந்த மாதிரி மாடுகள் நம்ம வாங்கிட்டு வரலைனாலும் ஏதோ ஒரு வியாபாரிக்கு பிடிச்சி கொடுத்துருவாங்க. அவங்க கொண்டு போய் ஏதோ ஒரு சந்தையில் வந்து உடனே பணம் பண்ணுறக்கூடிய ஒரு சூழ்நிலையை தான் பார்ப்பாங்க. எந்த அங்கே போய் செனை இருக்குதா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. விலையில் முன்ன பின்ன எச்சு கொடுத்து வாங்கியிருக்கிறோம். மாட்டை வளர்த்த விருப்பம் இருக்கிறவங்க இந்த மாதிரி மாடு நல்லா கன்று வரக்கூடிய மாடை தேடிட்டு இருக்கிறவங்க இந்த மாட்டை தேர்வு செய்யலாம். விற்பனை விலை 60 ரூபா பட்ஜெட்டில் வரும். விருப்பம் இருக்கிறவங்க பார்த்துட்டு கூப்பிடுங்க. விற்பனை வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நாலாவது விற்பனை பதிவில் பார்த்துட்டு இருக்கிறதுங்க. சுழி சுத்தமான கன்று, ஒரு 20 மாதமான நல்ல பெருங்கூட்டு மாட்டுக்கு பிறந்த கன்றுங்க. காராம்பசு கன்று, கிடாரி கன்று. ஏற்கனவே நம்ம தான் கொடுத்துருந்தோமுங்க. ஒரு 8 மாத கன்றில் கொடுத்துருந்தோம். ஊட்ட மருந்து நல்ல முறையாக வளர்த்தி கொடுத்துருக்குறாங்க. கன்று பெருவெட்டில் நல்லா சோ குவாலிட்டியில் நல்லா உங்களுக்கு வெள்ளையோ மறைப்புள்ளியோ இல்லாமல் நல்ல ஒரு காராம்பஸ் கிடாரி, நல்ல பெருவெட்டு கிடாரியாக வேணும்னா தேர்வு செய்யலாமுங்க. வீடியோ பதிவு முழுமையாக பாருங்கள். இன்னும் பல் போடாமல் இருக்குது. நல்ல சோ குவாலிட்டின்னு கொம்புதலை அமைப்பு இருக்குதுங்க. மடிகாம்பு சுத்தம் இருக்குது. மாட்டில் பெருவெட்டு இருக்குது. நல்லா சைனிங் ததை வந்து பார்த்திங்கன்னா தோல் நைஸ் இருக்குதுங்க. முகத்தில் நல்ல லட்சணமான முகத்தில் இருக்குது. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். வாழை இருக்கும், மடிகாம்பு சுத்தம், வெள்ளை, இந்த கடக்கன் புள்ளி, அடியில் வந்து மறை இருக்கிறது, மடியில் வந்து ஒரு நூல் மறை இருக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் எதுவும் இல்லாமல் சுத்தமான வந்து காராம்பஸாக தேடிட்டு இருக்கிறவங்க, நல்ல காங்கி மாட்டில் குவாலிட்டியான மாடாக தேடிட்டு இருக்கிறவங்க எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. அதே மாதிரி ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா இது ஜெட் பிளாக்காக இருந்தால் தான் காராம்பஸு அப்படின்னு சொல்கிறீங்க. அப்படி கிடையாது. இந்த இதுவும் வந்து காரி தானுங்க, காராம்பஸு தான். காது உள்மடல் கருப்பு, மடிகாம்பு சுத்தம் கருப்பு, நாக்கு கருப்புங்க, மற்றபடி கால் கருப்பு எல்லாமே இருக்குது. ஒரு சில செவலையிலையும் வந்து காராம்பஸ் இருக்குதுங்க, மயிலையிலையும் காராம்பஸ் இருக்குது, காரிலையும் காராம்பஸ் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நிறத்தில் கொஞ்சம் டல் அடித்த மாதிரி இருக்கும். இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த சினையாகும்போது சுத்தமான ஜெட் பிளாக்காக வருங்க. அதே மாதிரி செனை கன்று போட்டதுக்கப்புறம் 2 மாதம் 3 மாதத்தில் அப்புறம் இயற்கையான நிறத்துக்கு வந்துடும். மொத்தத்தில் காராம்பஸு கருங்காம்போட நல்ல சுத்தமான வெள்ளைப்புள்ளி இல்லாமல் வேணுங்க தேடிட்டு இருக்கிறவங்க எடுத்துக்கலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50 ரூபா பட்ஜெட்டுங்க. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கலாம். இந்த வீடியோ எடுக்கும்போதே வந்து கிட்டத்தட்ட இது மாடு ஏற்ற வந்தவங்க பார்த்துட்ருக்காங்க. கால் பண்ணி கேளுங்க. வித்துடுச்சுன்னா வித்துடுச்சுன்னு சொல்கிறோம், இருக்குதுன்னா நீங்கள் தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. டெய்லியும் வீடியோ பதிவு பார்க்குறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு வாங்க. இன்றைக்கி மதியம் எப்பவும் போல் ஒரு 1 மணி டு 2 மணிக்குள்ளே இன்னொரு ரெண்டாவது விற்பனை பதிவு வரும் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சுக்கிறோங்க. நன்றி, வணக்கம்.